ஒரே ஒரு விஷயம், அப்படியெல்லாம் வந்து படத்தை போட்டால் அடித்து நொறுக்குவேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே ஆளுமையும் இல்லை, ஆண்மை உள்ள மனிதர்களும் இல்லை. அப்படி வந்தால் அவன் அந்த இடத்த விட்டு நவர முடியாது.
இல்ல, அது வந்து வதந்தி தான் பரப்பப்படுது, உண்மை இல்லை.
அது வந்து அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஊத்தங்கரையில் நீங்கள் kaduvetti guru அவர்களுடைய படைப்பை நீங்கள் திரையிடலைன்னா எந்த படத்தையும் திரையிட முடியாதுன்னு அங்கே போய் முற்றுகையிட்டு மதியத்துக்கு மேலே ஒரு பெரிய சிக்கல் உருவாச்சு. அப்புறம் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்து அநேகமாக அந்த திரையரங்கம் கிடைக்கும். அப்படி ஒரு போராட்டம் நடக்குமே ஒழிய இதை வந்து போட்டால் என்ன நடக்கும்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே ஆள் இல்லை.
படத்துல வந்து பொலிட்டிஷியனையும் போட்டு அடிச்சிருக்கீங்க, காவல்துறையும் போட்டு காலி பண்ணிருக்கீங்க. அவங்களால ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, நான் ஆட்டோ சங்கர் சந்தனக்காடு எடுத்தவங்க.
இல்ல, இது பெரிய ஸ்க்ரீன்ல இல்லைண்ணே.
ஏங்க, திரைன்னா எல்லாம் ஒன்று தான், தரைன்னா எல்லாம் ஒன்று தான். அங்கே படைச்சிட்டு தான் இங்கே நடந்திருக்கேன். அதனால் ரெண்டாவது ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் நான் ஒன்றே ஒன்று என் வாழ்க்கையில் பார்த்து சொல்கிறேன். சந்தனக்காடில் மிருகத்தோடு மிருகமாக நின்ற வீரப்பன் மனிதனாக வாழ்ந்தார். மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் தண்ணி மிருகமாக நடந்து கொண்டுச்சு காவல்துறை காட்டு மிராண்டிகள். இதை வந்து நான் படைப்பு செய்யும்போது உள்ளேயே என்னை கொள்வதற்கான வேலைகள் நடந்ததெல்லாம் சொல்லப்பட்டது. அதையும் மீறி உள்ளே போய் நான் படப்பிடிப்பு செய்யும்போது காட்டு விலங்குகளால் தாக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ இரவுகள் கூட நாங்கள் படப்பிடிப்பு நடத்திருக்கோம். அதுபோல் முடிச்சுட்டு வரும்போது இங்கே எனக்கு கடுமையான எதிர்ப்புலாம் இருக்குன்னு சொல்லப்பட்டது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு ஆள் கூட, ஏன்னா நம்ம படைப்பில் அவர்கள் செஞ்ச தவற சொல்லலாம், காவல்துறையோ அரசு அதிகாரிகளோ ஆள்பவர்களையோ, ஒரே ஒருவர் கூட என்கிட்ட அலைபேசிலையோ நேர்லையோ நீ எப்படி செய்ய முடியும், உனக்கு அவ்வளோ பெரிய திமிரான்னு ஒரே ஒரு வார்த்தை கூட பேசலை. மாறாக காவல்துறையில் சில பேர் கொஞ்சம் பார்த்து திட்டுங்க, கொஞ்சம் கம்மியாக திட்டுங்க, பொண்டாட்டி சோறு போடும்போது நம்மட்டு சிரிக்கிறாங்க, சந்தனக்காடு பார்த்தேன் உங்கள் லட்சணம்லாம் தெரியும்னு கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய இது வரைக்கும் அப்படி எந்த நிகழ்வும் இல்லை.
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவங்க அன்புமணி அவங்களாம்.